சமீபத்தில் Vijay அவர்கள் வந்து தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஏற்கனவே கட்சியோட பேரை வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. சமீபத்தில் வந்து கட்சியோட கொடியை அறிமுக விழா நடந்தது, அவர் அறிமுகப்படுத்தினார். அந்த கொடியை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு கிண்டல் பண்ண முடியுமோ, எவ்வளவு கேலிப்படுத்த முடியுமோ, எவ்வளவு சில்லறத்தனமான முறையில பதிவுகளை போட முடியுமோ சோசியல் மீடியாவில் அவ்வளவு பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. வேற யாரும் இல்லை, இந்த சாதி வெறி சங்கிகள் தான், வேற யாரும் கிடையாது. ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக விமர்சிக்கலாம். ஆனா அது வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியில விமர்சிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப கொச்சையா இருக்கு. Vijay மீது நமக்கு விமர்சனம் இருக்கா, கருத்தியல் ரீதியாக முன்வைங்க. அவர் அவர் கொள்கையில நமக்கு எதனா பிரச்சனை இருக்கா, அவர் பேசக்கூடிய ஸ்பீச் நமக்கு எதனா மக்களுக்கு எதிராக இருக்கா, அல்லது அவர் அரசியல் நிலைப்பாடு இதற்கு ஆதரவாக அல்லது அதற்கு எதிராக இருக்கு, அதனால எனக்கு இந்த பிரச்சனை பிரச்சனை இருக்கு, அதை கருத்தியல் ரீதியாக முன்வைக்கலாம், அதுல பிரச்சனை. ஆனா அந்த கொடியை வச்சு சில தற்குறிகள் போட்ட பதிவுகள் இருக்குல்ல, ரொம்ப காண்டாயிட்டோம். அது என்ன பதிவு, அது எவ்வளவு அநாகரிகமா இருந்தது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். இது makkal paarvai. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது, அரசியல் தலைவனா உருவெடுக்கிறது, அரசியல் தொண்டர்களை உருவாக்குறது, முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுறது, இல்ல அதை நோக்கி தொண்டர் படையை உருவாக்குறது, கட்சி கட்டமைக்கிறது, தேர்தலில் போட்டியிடுறது, இது எல்லாமே யாரோ ஒரு மனிதன் அல்லது யாராவது ஒரு குழு தர்றது இல்லை. இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், யாரு வேணாலும் யாரு வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சட்டப்படியான விஷயங்கள் என்னன்னு கூட தெரியாத சில தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா, Vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, அம்பேத்கரையும் பெரியாரையும் காமராசரையும் படிங்க, அண்ணாவையும் அண்ணா காமராசர் பெரியார்லாம் படிங்க அப்படின்னு, முத்துராமலிங்க தேவரை பற்றி ஏன் படிங்கன்னு ஏன் சொல்லலை, அப்படி சொல்லலைன்னா தேவர் ஓட்டு உனக்கு விழாது, அழிஞ்சு போவே அப்படின்னு அந்த சௌத்ரி, ஆர்பி சௌத்ரி நினைச்சாதீங்க, ஒரு தற்கொலை சௌத்ரின்னு ஒருத்தர் இருக்கா, சும்மா சும்மா இளைஞர்கள்கிட்ட போய் சாதிகளை தூண்டி தூண்டி தேவையில்லாம அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி வன்மத்தை மட்டுமே தூவக்கூடிய ஒரு ஆள். இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறது. சமீபத்துல கொடி கலர் சின்ன எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அந்த கொடி அவங்க கட்சி கொடி, அவங்க அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த அதை கலரு என்னென்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ணியிருக்காங்க. அதை பத்தி விமர்சனம் சொல்றதுக்கு எந்த ஆட்களுக்கும் தகுதி கிடையாது. நம்ம விமர்சனம் பண்ணணும்னா அரசியல் ரீதியான கொள்கை நிலைப்பாட்டை பத்தி தான் விமர்சனம் பண்ணணும். ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கலரை பத்தியோ, அவன் கட்டுற வேட்டியை பத்தியோ, அவன் கக்கா போனா அந்த கக்கா இந்த கலர் தான் இருந்துச்சு சண்டை பிடிப்பாங்க போல. ஒண்ணும் இல்லைங்க. ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா கொடி டிசைனிங் அப்படின்னு போட்டு அந்த கொடியை போட்டிருக்காங்க. இந்த கொடியில் இருப்பது ஆப்பிரிக்க யானை. யானைகளையும் ஜாதி பார்க்குறீங்களாடா தற்கொலைகளா? அந்த யானை சொல்லிச்சா நான் ஆப்பிரிக்கா யானை தாண்டா அப்படின்னு சொல்லிச்சா? ஒவ்வொரு நிலப்பரப்புக்குமான விலங்குகள் வடிவங்கள் மாறுபடலாம். இந்த விலங்குகளுக்கு பேர் வச்சு இது ஆப்பிரிக்கா யானை அந்த யானை பிரிக்கிறது. ஏன் ஆப்பிரிக்கா யானை நான் வைக்கக்கூடாதா? இப்ப திமுக வந்து சூரியன் சின்னம் வச்சிருக்காங்க. ஏன் சூரியன் சின்னம் தமிழ்நாட்டிலே முளைக்குது? எந்த ஊரோட முளைக்குது? சூரியன் உலகம் முழுக்க பொதுவானது இல்லையா? இன்னும் சொல்ல போனா அது எல்லா கிரகங்களுக்கும் பொதுவானது இல்லையா? ஒரு ஒரு கொடியை வச்சுக்கிறதப்பா, கருப்பு சிவப்பு வச்சிருக்காங்க. ஏன் கருப்பு சிவப்பு வேற எங்கேயுமே கிடையாதா? ரத்தத்துல ஓடுது என் சிவப்பு. அப்புறம் நம்ம ரத்தத்துல இருக்கிற பூரா கம்யூனிஸ்ட்காரனா? என்னங்கடா அது? ஆடியோ ஏடிக்கார ரெட்டை லட்சணம் வச்சிருக்கா இலை, அது எந்த நாட்டு இலைன்னு சொல்லுவ? ஏன் சொல்ல மாட்டேங்கிற? ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சு வரனா விட்டுற வேண்டியதானே. வரட்டும், அவங்க கருத்தை முதல்ல சொல்லட்டும், அவன் என்ன அவங்க கருத்தை முன்வைக்கிறான்னு பார்க்கட்டும். ஆப்பிரிக்க யானை கண்டுபிடிப்பு பாருங்க. நாங்கடா அது பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, கொடியில் இருப்பது அதன் அமெரிக்கா நாட்டை சேர்ந்த பூர்வீக நாட்டை சேர்ந்த தூங்கு மூஞ்சி பூவா, தூங்கு மூஞ்சி பூவா, தூங்கு மூஞ்சி மரப்பூ எப்படா கண்டுபிடிச்சிக்க? இது என்னடா புது கதையா இருக்கு? இருந்துட்டு போட்டும்பா, பரவாயில்லையே, இருந்துட்டு போட்டுமே. செங்காந்தல் மலர்ந்த ஒரு பூ இருக்குல்லடா, யார் பயன்படுத்துறீங்க? அது தடை செய்யப்பட்ட இயக்கம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த பேரை சொன்னாலே இந்த ஸ்ட்ரைட் ரேட் அடிச்சு விட்றாங்க. லூசு பயலுக, என்ன சேனல் வச்சிருக்காங்க, என்ன செயல் ஆப் வச்சிருக்காங்கன்னு சொல்றது. என்ன இந்த பூ இவன் தான் பயன்படுத்தணும், அந்த நீங்களே தாராவாத்து கொடுத்துருக்கீங்க போல. இந்த இந்த பூ இந்த நாட்டுக்கு தான் சொந்தம். எதை எதை கண்டுபிடிக்கணும், எதை எதுக்கு நேரத்தை செலவு பண்ணணும், சோசியல் மீடியாவில் எதை எதை பதிவு பண்ணணும் விவஸ்தை கிடையாது. அற்புதமான கண்டுபிடிப்புடா, ம் சூப்பர். அப்புறம் என்ன பாருங்க, கொடியில் இருப்பது ஸ்பெயின் நாட்டின் கொடி. அப்புறம் சரி, ஒன்றும் இல்லை, இந்திய கொடி எடுத்துக்கோங்க. இந்திய கொடி மாதிரியே ஒரு நாலு நாட்டோட கொடி இருக்கும். இத்தாலி நாட்டு கொடியை பாருங்க, அது தலை திருப்பி நேரம் போட்ட மாதிரி இருக்கும். இந்திய கொடி மாதிரி பல கொடிகள் இருக்குடா. கொடி எந்த கலர் வச்சா என்ன, அவன் பேசுற அரசியல் என்னன்னு பார்க்கணும்டா. அதை ஒருத்தன் என்ன சொல்றான் அப்படின்னா, சிவப்பு மஞ்சள் சம்மந்தம் இல்லாத கலரா இருக்கேன், என்ன சொல்ல இது? அது சொன்னா யாரான்னா கருப்பு சட்டைக்காரன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சும்மா பெரியாரையும் அது இதையும் பகுத்தறிவோடு பேசக்கூடிய சில தற்கூரிகளா இருப்பாங்க. உண்மையான பகுத்தறிவு பேசக்கூடிய, உண்மையான அந்த பெரியாரை நேசிக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து பதிவு கிடையாது. சும்மா பெரியார் போட வச்சுக்கிட்டு சகடி மணிக்கு வரதெல்லாம் அடிச்சு வர்றது. ஏன்னா திமுக எதிராக வந்து Vijay நின்று வராமா? ஏன் திமுக எதிராக வேற இருக்கக்கூடிய சட்டம் எதுனா இருக்கா என்ன? இதுதான் உங்களுக்கு பெரியார் சொல்லி கொடுத்தாரா? பெரியாரோட தத்துவம் இதுதானா? பெரியாரோட ஐடியாலஜி எதுன்னே தெரியாத பெரியார் பாட்டை டீப்பில் வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, சிவப்பு வச்சிருக்க, ஓகே இது கம்யூனிஸ்ட்டை பத்தி பேசுது, மஞ்சள் எதுக்குடா வச்சிருக்க? நீ ஒரு தேவ கம்யூனிட்டியா இல்லை வன்னியர் கம்யூனிட்டி பத்திய உங்க ஆராய்ச்சி இருக்க. அவங்க வாயை திறந்து என் கட்சியோட கொள்கை நிலைப்பாடு இதுதான் சொல்ற வரைக்கும் நம்ம எதையும் விமர்சிக்க முடியாது. அதுக்கு பிறகு நம்ம விமர்சிக்கலாம். அப்புறம் பாருங்க, இன்னொரு விஷயம் தான், அந்த இந்திய யானைகளுக்கு காதுகள் சிறிதாக இருக்கும். நாங்கடா இந்த டார்வின் தத்துவத்தை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இவங்களோட பதிவு. இந்திய யானைகளின் காது சின்னதா இருக்கும். சரி, இப்ப என்ன வர, அதனால இந்திய யானை காது உள்ள யானை தான் வைக்கணும்னு சொல்ல வரியா? ம் இப்ப நீங்க பயன்படுத்தக்கூடிய எந்த வகையான இயந்திரங்களாவது நீ கண்டுபிடிச்சதா? இப்ப நான் பேசக்கூடிய மொபைல், இந்த கண்ணாடி, தொப்பி, முதல்ல இந்த அந்த புக்குகள் இருக்கிற தாள்கள் முத முத அச்சடிச்சது எந்த நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது? என்ன குடும்பத்துக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன மசுக்கடா நீங்க யூஸ் பண்றீங்க? தேவைப்படுது இல்ல, தேவைப்படுறதா வாங்கி வச்சிருக்கோம். பையன் ஒரு மொபைல் இருக்கு, கையில் ஒரு மொபைல் வச்சிருக்கேன். இது நான் நானா கண்டுபிடிச்சேன்? இந்த நாட்டுக்காரன் கண்டுபிடிச்சான். எவன் கண்டுபிடிச்சா என்னடா? எனக்கு பயனுள்ளதாக தேவையா இருந்துச்சுன்னா அதை நான் பயன்படுத்திக்கிறேன். இது வந்துட்டு ஸ்பெயின் நாட்டு கொடிங்கிறது, காது வந்துட்டு சின்ன சாகுது யானை அப்படிங்கிறது.
உண்மையான வாகைப்பூ அப்படின்னு ஒரு படம் போட்டிருக்காங்க. சரி, இங்க எல்லாமே உண்மையாக தான் இருக்கா? Vijay மேல உங்களுக்கு விமர்சனம் இருக்கலாங்க. அவர் கொள்கையை வெளியிட்ட உடனே உடனடியாக அதை பத்தி நம்ம பேசலாம். ஒரு சில தலைவர்களை பத்தி, ஒரு சில கட்சிகளை பத்தி நம்ம வாயே திறக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். சாக்கடைகளா இருக்கு. இந்த அரசியலை வந்துட்டு உண்மையான சாக்கடைகளா மாற்றக்கூடிய கட்சிகளா வந்திருக்கு. அதை பத்தி பேசுறதே கிடையாது. அந்த அவங்கள பத்தி வாய் திறக்கிறதே கிடையாது. அப்படி இருந்துட்டு போயிடணும். அதை விட்டு தேவையில்லாம பதிவை போடுறது என்னடா இது? அதுக்கப்புறம் ஒரு பதிவு போட்டாங்க பாருங்க, ரெண்டு பக்கம் அணியில் இருக்கிற மாதிரி பதிவு. சோசியல் மீடியா இருக்கு, உங்கள்கிட்ட என்ன சொல்றது, தொழில்நுட்ப கருவிகளாக இருக்கு, ஃபோட்டோஷாப் ஆப் இருக்கு. அதுக்கு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சு இப்படி போட்டு இப்படி தானே விஜயகாந்தை ஒழிச்சிங்க, தேமுதிக வந்து இப்படி தான் ஒழிச்சிங்க, இப்படி தான் அவரை கொன்னீங்க. அவரோட மரணத்துக்கு காரணம் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சோசியல் மீடியா இருக்கக்கூடிய தற்குறிய. செத்து பின்னாடி அப்படி வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, செருப்பால தானே அடிக்கணும் உங்களால. யாருக்கு அதில் பூச்சி தொடருது? என்ன விளையாட்டு இது? அசிங்கமா அருவ போல இருக்காதா உங்களுக்கு? சொல்லுங்க பார்ப்போம். அவன் பாரு, இன்னொன்னு ஏன்னா வெள்ளாளர் முன்னேற்ற கழகமா அப்படி புலிகொடியை போட்டு இவர் வெள்ளாளர் கட்சி, இவங்க அப்பா வந்து வெள்ளாளர் மாநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு அப்படிங்கிற பதிவெல்லாம் போட்டு இவர் வந்து என்ன சொல்றது, சிஜே Vijay, ஜோசப் விஜயா, சந்திரசேகர் ஜோசப் Vijay, என்ன வகையான கண்டுபிடிப்பு, என்ன வகையான விஷயம்? சரி, இதெல்லாம் இப்போ இதை ஒரு சிலத்தனமான விஷயத்தெல்லாம் வீடியோ போடுவோமா அப்படின்னா இது நம்ம போடணும். ஏன்னா சோசியல் மீடியாங்கிறது மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. மக்கள் அதிகமாக பார்க்க தொலைக்காட்சிகளை விட முன்னெல்லாம் நம்ம தொலைக்காட்சி பார்க்கணும், வீட்டில் இருக்கணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்க எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பார்க்கலாம். எல்லா டிவி சேனல் பூரா நம்ம மொபைல் வந்துருச்சு, எல்லாமே கையில் வந்துருச்சு. அப்போ நம்ம சோசியல் மீடியா ஒரு செய்தி போடுறோம் அப்படின்னா இங்க வைரல் ஆகுது, உடனே ஸ்ப்ரிட் ஆகி மக்கள் டக்குன்னு போய் சேருது. அப்ப இது இப்படி போடுறதெல்லாம் என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை விஜயகாந்தை போல Vijay நீங்க மாத்த நினைக்கிறீங்களோ, விஜயகாந்தோட நிலைமை Vijay க்கு வந்துடக்கூடாது அப்படின்னா இதை மக்கள்கிட்ட பேச வேண்டிய தேவை இருக்கு. உடனே என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம வந்துட்டு என்ன சொல்றது, தாவேக்காவா ம் தவெக ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு இருக்கு, இவனுங்களுக்கு பேர் வைக்க தெரியல, வேற தலைவலி, நம்ம வாங்கி மாட்ட மாட்டேங்குது, விமர்சிக்கக்கூடாது, நம்ம விமர்சிக்கிறோம். இருந்தாலும் பரவாயில்ல, வைக்க இப்போ இது மாதிரி பேர் இருக்கா, TVK பேர் இருக்கா, இதை யாருக்கும் கொஞ்சம் அழைச்சி ஆலோசிச்சு பார்க்கணும். கூட இருக்கிறவன் தற்குறியா இருந்தான்னா Vijay என்ன பண்றது பாவம். ஏன்னா விஜயகாந்தை சுற்றி தற்கொலை நிறைய பேர் இருந்ததுனால பாவம் அந்த மனுஷனை படா படுத்திட்டாங்க. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை மக்களே. இப்படி சோசியல் மீடியாவில் ஒரு மனிதன் கட்சி ஆரம்பிச்சான்னா அதை நீங்க விமர்சிக்கலாம் அல்லது கடந்து போகலாம். ஆனால் கடந்து போறதுங்கிறது நீங்க கேள்விகளை மறைச்சிட்டு கடந்து போக சொல்லலை, சே அப்படின்னு நான் கடந்து போறது ஒன்று இருக்கு. விமர்சிக்கலாம் அப்படிங்கிறது கருத்தியல் ரீதியாக நீங்க விமர்சிக்கலாம். அந்த கொடியை நம்மகிட்ட அறிமுகப்படுத்தின அந்த கூட்டத்துல இந்த கொடிக்கு இந்த இது இவர்களுக்கானது, இவர்களுக்கு எதிரானது, இதற்கானது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி, அல்லது அந்த சொல் அந்த வார்த்தை எதை பாதிக்குது, எதை ஆதரிக்குது அப்படிங்கிற பார்வையில வேணா நம்ம விமர்சிக்கலாம் ஒழிய, ஒரு மனுஷன் கட்சி ஆரம்பிச்சுன்னா கொடியை வெளியிட்டதே காரணம். எல்லா கட்சிக்காரனும் நானும் பார்த்துட்டு இந்த கட்சிக்காரன் விடுவானான்னு பார்த்தா எல்லா கட்சிக்காரனும் இதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்.
இதே தான்டா உங்க கட்சிக்கும், இதே தான் உங்க கட்சிக்கும். ஓட ஓட அடிப்பான் எல்லாருமே. அரசியல் புரிதலோட தெளிவோட இருங்க. அரசியல் களத்துல கால் வைக்கக்கூடிய விஜய்க்கு நம்ம வாழ்த்து சொல்றோம், வரவேற்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி முதல்ல அவரை நம்ம பேச விடணும். அவர் பேச விட்டுட்டு அவர் என்ன பேசுறாரு, நமக்கு என்ன சொல்ல வராரு, அவர் எந்த அரசியலை முன்னெடுக்கிறாரு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சில பேர் எல்லாம் என் ஆட்சி இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்களே, சில பேர் ரீலா அளந்து விடுவாங்களே, ஒரு மண்ணுமே நடக்காது ஆனாலும் கட்டுக்கட்டா உருட்டுவாங்களே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது உருட்டணும்ல. அது உருட்டின பிறகு விஜயை ஆதரிக்கலாமா இல்லை டாரு டாரா கிழிக்கலாமா அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். கொடி வெளியிட்ட உடனே இப்படி லூசுத்தனமாக கிறுக்குத்தனமாக விமர்சிக்கிறத ஒருபோதும் makkal paarvai அனுமதிக்காது.